Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம்னா பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து வெளியாகியிருக்கு. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 24/8/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 11 விதமான பணிகளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வீடியோவில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலச்சங்கத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் உள்ள இணை இயக்குனர் நலப்பணிகள் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் அரசு மருத்துவமனைகள், அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம் திருச்சி மற்றும் ஹோமியோபதி துறையின் கீழ் இயங்கி வரும் ஆயுஷ் தேசிய ஊரக நலத்திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் கீழ் கீழ்கண்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அக்ரிமெண்ட் படி வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது ஒப்பந்த அடிப்படையில் வந்து நாங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வரவேற்கிறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விளம்பரம் வெளியிடப்பட்டிலிருந்து இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா 10/8/2024 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதிலிருந்து 15 நாட்களுக்கு மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் 24/8/2024 அன்று மாலை 5 மணியுடன் விண்ணப்பங்கள் பெறுவது முடிவு பெறும். அதாவது 10/8/2024 அன்னையிலேருந்து இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் மட்டும்தான். அதாவது 24/8/2024 அன்றைக்கு மாலை 5 மணியோட விண்ணப்பங்கள் பெறுவது வந்து நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து எந்தெந்த கேட்டகரியில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்கான சேலரி பெர் மந்த்துக்கான சேலரி எவ்வளவு, அவங்களுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கான ஜாப்க்கு, அதாவது எந்த ஏஜிலேருந்து எந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஆடியோ மெட்ரிசியன் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான பெர் மந்த்துக்கான சேலரி பார்த்தோம்னா 17,250 ரூபாய்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா டிப்ளமோ இன் ஆடியோமெட்ரிசியன், அதாவது THLS இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஜாப்க்கான மோடு பார்த்தோம்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா 20 வயதில் இருந்து 35 வயதுக்குள்ளே வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா ரேடியோகிராஃபர் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு 2 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான பெர் மந்த்துக்கான சேலரி பார்த்தோம்னா 13,300 ரூபாய் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா Diploma in radio diagnostics technology or BSc radiography in recognised institution கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கானதுமே கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். இவங்களுக்கான ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா 20 டு 35 வருடம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பணி பார்த்தோம்னா ஓடி அசிஸ்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 11,200 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 3 months or one year OT technician course from recognised university institution சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஜாப் பார்த்தோம்னா கான்ட்ராக்ட் தான். இவங்களுக்கான ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா 20 முதல் 35 வருடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு நான்காவது இது பார்த்தோம்னா speech therapist instructor for young hearing impaired கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் வந்து 17,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா diploma in training young deaf and hearing handicapped from RCI recognized institute to look after the therapy and training of the young hearing impaired children at the district level அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷனில் இவங்களுக்கும் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான். இவங்களுக்கான வயது, அதாவது 20 முதல் 35 இயர்ஸ் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது ஜாப் பார்த்தோம்னா ஆடியோலஜிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் வந்து 23,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா bachelor degree in audiology and speech language pathology BSc கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வருடம் பார்த்தோம்னா, ஏஜ் பார்த்தோம்னா 20 முதல் 35 கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் வந்து 34,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து மினிமம் பேச்சுலர் டிகிரி, அதாவது BAMS from recognised university with proper registration வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஜாப்புமே கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. இவங்களுக்கான வயது அப்படின்னு பார்த்தோம்னா அப் டு 59 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி வந்து மூன்று வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா பெர் டேக்கு வந்து 750 ரூபாய்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாளுக்கான ஊதியம் வந்து 750 ரூபான்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இவங்களுக்கான ஜாப் பார்த்தோம்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. இவங்களுக்கான வருடம் பார்த்தோம்னா அப் டு 59 இயர்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா மெடிக்கல் ஆஃபீஸர் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி வந்து ஒரு வேக்கன்சி. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 60,000 சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா bachelor of medicine and bachelor of surgery அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஜாப்புமே கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. அப் டு 40 இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க ஏஜ் ப்ரிஃபரன்ஸில். அடுத்து வந்துட்டு ஒன்பதாவது பார்த்தோம்னா ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹோமியோபதியில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான பெர் டேக்கான ஊதியம் பார்த்தோம்னா 750 ரூபாய்ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி கொடுத்துருக்குறாங்க. இதையுமே பார்த்துக்கோங்க. அது மாதிரி எந்த இன்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஜாப்மே கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. இவங்களுக்கான ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா அப் டு 59 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பத்தாவது பார்த்தோம்னா ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆயுர்வேதாவில் வந்துட்டு ஒரு வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான ஒரு நாளைக்கான ஊதியம் பார்த்தோம்னா 750 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து Ayurveda diploma in integrated pharmacy conducted by the Government of Tamil Nadu அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான அந்த ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா அப் டு 59 இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பத்தாவது பார்த்தோம்னா ஃபார்மசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆயுர்வேதாவில் வந்து இவங்களுக்கான ஒரு நாளைக்கான ஊதியம் பார்த்தோம்னா 750 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க பெர் டேக்கான சேலரி வந்துட்டு. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி கொடுத்துருக்காங்க. Ayurveda diploma in integrated pharmacy conducted by the Government of Tamil Nadu கொடுத்துருக்குறாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இவங்களுக்குமே கொடுத்துருக்குறாங்க ஜாப் வந்து. இவங்களுக்கான ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா அப் டு 59 இயர்ஸ் வரை கொடுக்குறாங்க. அடுத்து 11வது பார்த்தோம்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து சித்தா அண்டு ஹோமியோபதி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வேகன்சி பார்த்தோம்னா 4 வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு பெர் டேக்கான சேலரி பார்த்தோம்னா 300 ரூபாயின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா must be able to read and write well Tamil, அதாவது தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஜாப்மே கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தோம்னா அப் டு 59 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த நிபந்தனைகள் பார்த்துடலாம். இந்த பதவி அப்படிங்கிறது வந்து முற்றிலும் தற்காலிகமானது. செகண்ட் பார்த்தோம்னா எந்த ஒரு காலத்திலும் வந்து பணி நிரந்தரம் அப்படிங்கிறது வந்து செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூணாவது பார்த்தோம்னா பணியில் சேருவதற்கான சுய விருப்ப கடிதம் வந்து அளிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃப்லைனில் தான். இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க, அதை பார்க்கலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், 3 மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் 639007 அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் குறிப்பு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான டீட்டெயில்ஸும் பார்த்துடலாம். விண்ணப்பங்களை வந்துட்டு karur.nic.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த வெப்சைட் வந்து நான் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி இந்த வெப்சைட்லேயுமே போய் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து செகண்ட் பார்த்தோம்னா விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது பார்த்தோம்னா மேற்குறிப்பிட்டுள்ள பதவிகளோட எண்ணிக்கையானது அப்படின்னு மாறுதலுக்குட்பட்டது, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா விண்ணப்பத்துடன் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைச்சு அனுப்பணும், அதாவது எல்லாமே ஜெராக்ஸ் தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்டர்வியூக்கு கூப்பிடும்போது தான் நம்ம ஒரிஜினல் கொண்டுட்டு போகணும். இப்போ வந்து ஜெராக்ஸ் காப்பி தான் அனுப்பணும். என்னென்னு பார்த்தோம்னா வயதிற்கான சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, இருப்பிட சான்று, சாதி சான்று, வேலைவாய்ப்பு சுயப்பதிவு சான்று ஆகியவற்றிற்கான நகலினை வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடு இணைத்து அனுப்ப வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக விண்ணப்ப படிவத்தில் வந்து கையொப்பமிட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அசலாக கையொப்பமிடப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் மற்றும் விண்ணப்பத்தில் தொலைபேசி எண் கண்டிப்பாக குறிப்பிடப்பட வேண்டும் சொல்லியும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நிர்வாகத் தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர், கரூர்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இதில் ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி கரூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரைட் சைடு கார்னரில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதில் வந்து ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து போஸ்ட் அப்ளைடுன்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட 11 விதமான பணிகள் பார்த்தோம். அதில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை வந்து கரெக்டாக இந்த இதில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து ஃபஸ்ட்டு இதில் வந்து நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கொடுத்துருங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன். உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருங்க. வித் பின்கோடோட கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறது உங்கள் சர்டிஃபிகேட்டில் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே இதில் கொடுத்துருங்க. அடுத்து வந்து ஐந்தாவது பார்த்தோம்னா குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத அந்த பாக்ஸில் எழுதிருங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா xerox copies to be enclosed following certificate. அதாவது சில இதுக்கு சர்டிஃபிகேட் வந்து இணைத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க இல்லையா, எந்தெந்த சர்டிஃபிகேட்டில் நீங்கள் இணைச்சு அனுப்புறீங்களோ அதெல்லாமே டிக் பண்ணணும். இப்போ 10th and 12th mark sheet அனுப்புறீங்க அப்படின்னா அந்த பாக்ஸை டிக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கோடு மட்டும் போட்டுருங்க இல்லைன்னு சொல்லிட்டு. அடுத்து ரெக்யர்டு குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை அனுப்புறீங்க அப்படின்னா டிக் பண்ணுங்கள். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அனுப்புறீங்க அப்படின்னா அதையுமே டிக் பண்ணிடுங்க. அடுத்து நேட்டிவிட்டி ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அனுப்புறீங்க அப்படின்னா அதையும் டிக் பண்ணிடுங்க. அடுத்து வந்து transgender, deserted wife, destitute widow, differently abled person இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டே அனுப்பணும். அப்படி அனுப்புறீங்க அப்படின்னா அதையுமே டிக் பண்ணிடுங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. எஸ்சியா, எஸ்டியா, பிசியா, எம்பிசியா, டிஎன்சியா, ஓசியா, பிசிஎம் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரி அப்படிங்கிறத வந்து இதில் டிக் பண்ணிடுங்க. அடுத்து டேட்டு பிளேஸு கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. உங்களோட சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக சிக்னேச்சர் வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அது மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டுமே கரெக்டாக அனுப்புங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.